வணக்கம். திருச்சி போயிருக்கீங்களா? திருச்சிக்கு பக்கத்தில் மணச்சநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த மணச்சநல்லூரில் அற்புதமான ஒரு கோவில் இருக்கு, பூமிநாதர் அப்படின்ற கோவில். இந்த பூமிநாதர் கோவில் புராதன காலத்து கோவில், புராணம் சம்பந்தப்பட்ட கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணினால் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். பூமிநாதர்னே சிவபெருமானுக்கு பேர். திருச்சியிலிருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மணச்சநல்லூருக்கு நிறைய பஸ்ஸு பேருந்து வசதியெலாம் இருக்குது. அதே போல் திருச்சியிலிருந்து துறையூர் செல்லும் வழியில தான் இந்த மணச்சநல்லூர்னு இருக்குது. அந்த காலத்தில் சமயபுரம் டோல்கேட்டுன்னு ஒரு பகுதி உண்டு. இப்போ இருக்கிற சமயபுரம் டோல்ங்கிறது பணம் வசூலிக்கிற இடம், அந்த டோல். அப்போ அந்த காலத்தில் சமயபுரம் டோல்கேட் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருந்தது. ஒரு பக்கம் போனாக்க லால்குடி, நேராக போனாக்க சமயபுரம் சென்னை ரோடு, இடதுகை பக்கத்தில் போனாக்க நாமக்கல் போகிற ரோடு, அதில் கொஞ்ச தூரம் போனாக்க நொச்சியம்னு ஒரு ஊர் வரும். நொச்சியத்திலேருந்து கொஞ்ச தூரம் போனால் மண்ணச்சநல்லூர் அப்படின்னு வரும். மண்ணச்சநல்லூர் அந்த ஊரே மண் சம்பந்தப்பட்டது, அந்த ஊரே அரிசி சம்பந்தப்பட்டது. மண்ணச்சநல்லூர் அரிசி அப்படின்னா தமிழகம் முழுக்க பிரபலம். அந்த அரிசி அவ்வளவு பலம் தரக்கூடியது, பலம் தரக்கூடியது, பசியாற்றக்கூடியது. அப்படி ஒரு செழிப்பு மிகுந்த பலமையான பூமி தான் அந்த மண்ணச்சநல்லூர் அப்படிங்கிற ஊர். அந்த மண் நஞ்சை நல்லூர் அப்படிங்கிற ஊர் தான் மண்ணச்சநல்லூர் அப்படின்னு ஆயிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த மண்ணச்சநல்லூர்ல தான் பூமிநாதர்னு திருநாமத்தோட சிவபெருமான் கோயில் கொண்டிருக்கிறார். அந்த கோயிலுக்கு போனாக்க, அந்த கோயிலுக்கு போய் ஒரே ஒரு தடவை அந்த சிவனாரை மனசார தரிசனம் பண்ணி வேண்டிக் கொண்டு வந்தால் உங்க வாழ்க்கையில சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருக்கட்டும், இடம் வாங்கிட்டேன் ஆனா இன்னும் வீடு கட்ட முடியலங்க அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், இடம் வாங்கிட்டோம் வீடு கட்டிட்டோம் என்னன்னே தெரியலங்க பாதியிலேயே அது தடைப்பட்டு நிற்கிது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த தடைகள் எல்லாமே நீங்கிரும் அப்படிங்கிறது தான் இந்த கோவிலினுடைய தாத்பரியம். பூமிநாதர் கோவிலிருந்து ஒரு மண் எடுத்து உங்களுடைய இடத்துல மனையில மண்ணை எடுத்து தூவினாலே உங்கள் வீடு சுபிட்சமாகவும் செழிப்பாகவும் அட்டகாசமாக வளரும். உங்களுடைய வாழ்க்கையில சீக்கிரமே நீங்க கிரகப்பிரவேசம் செய்து அந்த வீட்டுக்கு குடிபோவீர்கள் அப்படின்னு அங்க இருக்கிற கிரி குருக்கள் அங்கிட்ட அடிக்கடி சொல்லி நிறைய பேர் அது மாதிரி வந்து வீடு கிரகப்பிரவேச இன்விடேஷனே வச்சிருக்காங்கண்ணா அப்படின்னு என்கிட்ட அவர் அடிக்கடி சொல்லியிருக்கார். திருச்சி மண்ணச்சநல்லூர் பூமிநாதர் அப்படிங்கிற ஒரு அழகான சிவாலயத்துக்கு வாழ்க்கையில ஒரு தடவையாவது போங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆசை இங்கே எல்லாருக்குமே இருக்கு. இஎம்ஐ இல்லாத உலகமே கிடையாது. இஎம்ஐல தாங்க வீடே வாங்குறோம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். எதுவாக நீங்கள் எப்படி வாங்கினாலும் சரி, ஆனால் பூமிநாதரை தரிசித்து வந்தால் உங்களுக்கு லோன் முதலான சிக்கல்கள்ல இருந்தும் விடை கிடைச்சிடும். வீடு முதலான விஷயங்களும் ரொம்ப அழகாக அமைஞ்சிடும். சொந்த வீடுங்கிறது தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிற, ஒவ்வொரு குடும்பத்துக்குமாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசை. அதுதான் அந்த ஆசை நிறைவேற்றி தருவதற்காக, உங்களுக்கு அருளுவதற்காக, உங்களுக்கு வீடு மனை யோகத்தை தந்தருளுவதற்காக திருச்சி மண்ணச்சநல்லூர் பூமிநாதர் காத்து கொண்டிருக்கிறார் அருளுவதற்காக. நீங்க பூமிநாதர் தரிசிக்க எப்போ போக போறீங்க? வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.